பொதுமக்கள் நடக்கிற போகிற இடத்துலையே வெட்டிடுறாங்க. பாதுகாப்பே இல்லை மொத்தத்தில்.
எனக்கு தெரிஞ்சு திருடுகளும் சரி கொலையும் சரி எங்கேயோது ஒன்று இப்போ பேப்பரில் பார்க்குறது நியூஸில் பார்க்குறதுன்னு இருந்தது. இப்போ லாஸ்ட் மந்தில் மட்டும் எங்கள் வீட்டு பக்கத்தில் ரெண்டு திருட்டு நடந்திருக்கு. என் வீட்டுக்கு லெஃப்ட் சைட்லேயும் நடந்திருக்கு, ரைட் சைட்லேயும் நடந்திருக்கு.
ஒரு கட்சி தலைவருக்கு இந்த நிலைமை வீட்டு வாசல்லே பெரம்பூரில்.
திமுக ஆட்சிக்கு வந்ததுலேருந்து அரசியல் கொலைகள் வந்து இன்னும் நீ நீடி நீடி அதிகமாகிடுச்சு.
இரும்பு கரங்கள் கொண்டு அடக்கப்படும் அப்படின்னு மட்டும் மு க ஸ்டாலின் ஒவ்வொரு டைம் சொல்கிறாரு. இந்த கொலை நடக்கும் போதெல்லாம் இரும்பு கரங்களால் அடக்க முடியாதா? எங்கே போனார்?
ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா என்னோடய ஃப்ரெண்டு பிஎல் படிக்கிறதுக்கு அவர்கிட்ட போய் நின்றப்போ நீ என்ன ஜாதி, நீ என்ன பண்ணுற, உன் மேலே எத்தனை பேர் இருக்காங்க, உன் கீழே எத்தனை பேர் இருக்காங்கன்னு பார்க்கல, மனுஷன் சீட்டு வாங்கி கொடுத்தான்.
ஒவ்வொரு செக் போஸ்ட்லேயும் அவ்வளோ போலீஸ் நிற்கிறாங்க. ஹெல்மெட் போடாதவனுக்கு கேஸ் போடுறாங்க, லைசன்ஸ் இல்லைனா கேஸ் போடுறாங்க, இன்சூரன்ஸ் இல்லைனா பிடிக்கிறாங்க. இதெல்லாம் மட்டும் பண்ண தெரியுது. ஆனால் கஞ்சாவோடையோ போதைப் பொருள் இது எதுவுமே அடக்க முடியல, ரவுடிசத்தை அடக்க முடியல.
இப்போ கட்சி தலைவருக்கே மா தமிழ்நாடு மாநில தலைவர் கட்சி தலைவருக்கே இந்த நிலைமைனா இப்போ நம்மள மாதிரி மனுஷங்களாம் நம்ம என்ன சொல்கிறது, ஜென்ரல் நார்மல் மனிதர்கள்லாம் என்ன சொல்கிறது?
ஸ்டாலின் சொல்கிறாரு, யாராலையும் குறை சொல்ல முடியாத ஆட்சியை நாங்கள் நடத்திட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாரு. அதை எப்படி பார்க்குறீங்க?
அப்படிலாம் கிடையவே கிடையாது. குறை நிறைய இருக்குது, யாரும் சொல்ல மாட்டேன்றாங்க. அதான் உண்மை. குறை சொன்னால் வந்து சொல்லவும் முடியல, அந்த அளவுக்கு தான் இருக்குது.
போன மாதம் மட்டும் ஒரு நூற்றி முப்பத்தி மூணு படுகொலைகள் தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. குறிப்பாக அந்த ஆம்ஸ்ட்ராங்ன்றவர் ஒரு கட்சியோட மாநில ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவர், அவரையே வந்து கொலை செஞ்சுருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க இந்த செய்தியெல்லாம்?
எப்படி பார்க்குறேன்னா இப்போ நம்ம வந்து இந்த கொலைகள்லாம் வந்து அரசியல் கொலைகள்லாம் மாறிடுச்சு. திமுக ஆட்சிக்கு வந்ததுலேருந்து அரசியல் கொலைகள் வந்து இன்னும் நீ நீடி நீடி அதிகமாகிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு நூற்றி முப்பத்தி ரெண்டு கொலைகள் கிட்ட இந்த இந்த டைமில் மட்டும் கேஸ் ரிஜிஸ்டர் ஆகி தான் சொல்கிறாங்க. இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலைன்றதை வந்து அதை எப்படி சொல்கிறதுனா, அவர் வந்து ரீசெண்ட் டைமில் அந்த ஆருத்ரான்னு ஒரு கட்சி ஒரு கம்பெனிக்கு எதிராக போராடினார். அவர் முதல் முதல் முன்னாடி நின்று போராடினார். ஸோ அதனால் அவர் அது அது காரணமாக காட்டி கூட நிறைய தலைவர்கள்லாம் சேர்ந்து அவர்கிட்ட மாநில தலைவராக இருந்து அவரையே எப்படி ஒரு ஸ்கெட்சு போட்டு தூக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த கொலைகள்லாம் வந்து திமுக ஆட்சிக்கு வந்ததுலேருந்து தான் நான் இன்னும் அதிகமாக பார்க்குறதா இருக்குது. ஸோ இந்த திமுக ஆட்சி வந்து அரசியல் படுகொலைகள் அதிகமானதாக நான் பார்க்குறேன். இப்போ கட்சி தலைவருக்கே மா தமிழ்நாடு மாநில தலைவர் கட்சி தலைவருக்கே இந்த நிலைமைனா இப்போ நம்மள மாதிரி மனுஷங்களாம் நம்ம என்ன சொல்கிறது, ஜென்ரல் நார்மல் மனிதர்கள்லாம் என்ன சொல்கிறதுனே தெரியல. இந்த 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 ஆட்சி வந்து நான் ரொம்ப தவிர்க்கிறேன்.
ரொம்ப மோசமாக தான் ப்ரோ இருக்குது. ஒன்றும் இல்லை, இப்போ நான் எனக்கு தெரிஞ்சு திருடுகளும் சரி கொலையும் சரி எங்கேயோது ஒன்று இப்போ பேப்பரில் பார்க்குறது நியூஸில் பார்க்குறதுன்னு இருந்தது. இப்போ லாஸ்ட் மந்தில் மட்டும் எங்கள் வீட்டு பக்கத்தில் ரெண்டு திருட்டு நடந்திருக்கு. என் வீட்டுக்கு லெஃப்ட் சைட்லேயும் நடந்திருக்கு, ரைட் சைட்லேயும் நடந்திருக்கு. போலீஸ் வந்து வீட்டு பக்கத்தில் இருக்கிறதுனால எங்ககிட்டயும் கேட்டாங்க, நீங்கள் ஏன் சிசிடிவி இன்ஸ்டால் பண்ணலன்ற ஒரு கொஸ்டினை மட்டும் தான் திருப்பி திருப்பி வைக்கிறாங்களே தவிர இது ஏன் இவ்வளோ ஃப்ரீக்வெண்ட்டாக நடக்குது? லெஃப்ட் சைடில் இருக்கும்போது நீங்கள் ஒழுங்காக ஆக்ஷன் எடுத்திருந்தீங்கன்னா ரைட் சைடில் நடந்திருக்கே இருக்காது. இது வரைக்கும் எங்களுக்கு என்ன அப்டேட்டு எதுவுமே தெரியாது. திருட்டு சம்மந்தப்பட்டது இப்படி தான் இருக்குது. கொலை வந்து இப்போ ரொம்ப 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 ஃப்ரீக்வெண்ட்டாக பேப்பரில் பார்க்குறோம், நியூஸில் பார்க்குறோம். இதுதான் சட்ட ஒழுங்கு நிலைமை. இதுக்கு மேலே என்ன பதில் சொல்கிறது? அது நியூஸ் பேப்பரை பார்த்தாவே நம்ம சீஃப் மினிஸ்டருக்கும் தெரியும், எல்லாருக்குமே தெரியும்.
ஆனாலும் சீஃப் மினிஸ்டர் சொல்கிறாரு யாராலையும் குறை சொல்ல முடியாத அளவுக்கு ஆட்சினா
வேறு என்ன சொல்லுவார் சீஃப் மினிஸ்டர்? வேறு எதுவும் சொல்ல முடியாது.
ஏன்னா சட்ட ஒழுங்குன்றதோட ஒழுங்கான சட்டம் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் இப்போது நடக்கிறதெல்லாம் எப்படி இருக்குன்னா, ஐம்பத்தெட்டு கொலை ஆறு மாதத்துக்கு முன்னாடி நடந்தது, இப்போ அறுபத்தாறு கொலை, அதாவது அறுபத்தாறு கொலை ஆறு மாதத்துக்கு முன்னாடி நடந்தது, இப்போ ஐம்பத்தெட்டு கொலை தான் நடந்திருக்கு. ஆறு கொலை கம்மியாக இருக்குன்னு சொல்கிறதுக்கான ரீசன் தான் இருக்குது. ஏன் இப்போ ஆம்ஸ்ட்ராங் கொலை நிச்சயமாக சொல்கிறேன், எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா என்னோடய ஃப்ரெண்டு பிஎல் படிக்கிறதுக்கு அவர்கிட்ட போய் நின்றப்போ நீ என்ன ஜாதி, நீ என்ன பண்ணுற, உன் மேலே எத்தனை பேர் இருக்காங்க, உன் கீழே எத்தனை பேர் இருக்காங்கன்னு பார்க்கல, மனுஷன் சீட்டு வாங்கி கொடுத்தான். இப்போது அந்த மனுஷன் நல்லவன் கெட்டவன் அதெல்லாம் செகண்டரி. ஃபஸ்ட்டு ஒருத்தன் நல்லது பண்ணுறதுக்கு ஒரு பாயிண்ட் இருந்தது, இப்போ அது கிடையாம போச்சு. அவர் மூலியமாக இப்போ ஒரு பத்து பேர் நல்லா இருந்திருப்பாங்க, பத்து பேரில் நூறு பேராக இருக்கட்டும் ஆயிரம் பேராக இருக்கட்டும் நல்லா இருந்திருப்பாங்க. இப்போ அந்த மனுஷன் போயிட்டான். சில பேரை பார்த்து இன்ஸ்பயர் ஆகியிருப்பேன், சில பேரை பார்த்து சந்தோஷப்பட்டிருப்பேன், சில பேரை பார்த்து வெறியாயிருப்பேன். அவங்களுக்கெல்லாம் இப்படிலாம் நடக்கும்போது என்னோட பதட்டமும் என்னோட பயமும் என்ன எதாவது பண்ணுவாங்கன்னு பயம் கிடையாது. ஏன்னா நம்ம அந்தளவு வளரல. அவங்களுக்கே இப்படிலாம் நடக்கும்போது நம்ம எல்லாம் ஏன்டா பண்ணணும், பொது நலத்துக்கு ஏன்டா வரணும், சேவை ஏன்டா செய்யணும் அப்படின்னு தோண வைக்குது, வருத்தப்பட வைக்குது. இன்னொன்று, இன்னொரு தலைமுறைக்கு இது எல்லாமே இலக்காக தான் போகும், இலக்காகாது இலக்காக போகும். நம்ம பண்ணக்கூடாதுன்னு ஒரு மட்டத்தனம் வரும். இப்போயே வந்து நம்ம பார்த்திங்கன்னா அப்படி அப்படி போயிட்டுருக்கோம். பதட்டமான நிலைமையில தமிழ்நாடு என்றைக்குமே வந்துடக்கூடாது.
ஒரு கட்சி தலைவருக்கே இந்த நிலைமை வீட்டு வாசல்லே பெரம்பூரில்.
எப்படின்னு பார்க்குறீங்க? போன மாதத்தில் மட்டும் ஒரு நூற்றி முப்பத்தி மூணு கொலைகள் நடந்திருக்கு தமிழகத்தில், எப்படி பார்க்குறீங்க?
ஏங்க இதெல்லாம் சரியான முறையில் கொண்டு வரணும். இது எல்லாத்தையுமே இரும்பு கரங்கள் கொண்டு அடக்கப்படும் அப்படின்னு மட்டும் மு க ஸ்டாலின் ஒவ்வொரு டைம் சொல்கிறாரு. இந்த கொலை நடக்கும் போதெல்லாம் இரும்பு கரங்களால் அடக்க முடியாதா? எங்கே போனார்
காவல்துறை? அவருடைய கட்டுப்பாட்டிலேயே இருக்கு.
காவல்துறையில் அதுதாங்க, ஹெல்மெட் போடலைன்னா அவங்கள தேச துரோகின்னு சொல்லிட்டு சந்துக்கு சந்து நின்று பிடிக்கிறாங்க. எவ்வளோ கஞ்சா கஞ்சா முதல்ல எங்கேருந்து வருது? ஒவ்வொரு செக் போஸ்ட்லேயும் அவ்வளோ போலீஸ் நிற்கிறாங்க. ஹெல்மெட் போடாதவனுக்கு கேஸ் போடுறாங்க, லைசன்ஸ் இல்லைனா கேஸ் போடுறாங்க, இன்சூரன்ஸ் இல்லைனா பிடிக்கிறாங்க. இதெல்லாம் மட்டும் பண்ண தெரியுது. ஆனால் கஞ்சாவோடையோ போதைப் பொருள் இது எதுவுமே அடக்க முடியல, ரவுடிசத்தை அடக்க முடியல. தெருவுக்கு தெரு எல்லாம் ரவுடிசம் பண்ணிட்டு மாமூல் கேட்டுக்கிட்டு இன்னமும் பிரச்சனை பண்ணிட்டு தான் இருக்கானுங்க, கஞ்சா குடிக்கிறானுங்க. இதெல்லாம் கேட்கறதுக்கு போலீஸுக்கு நேரம் இல்லையா? ஆ அதெல்லாம் நிறைய பேசலாங்க, பேசிக்கிட்டே போகலாம். என்ன பண்ணுற முடியும்? இது இப்போ நீங்கள் நீங்கள் இந்த இதை போட்டிங்கன்னா என்ன ஒரு மூணு நாள் பேசுவாங்களா? அதுக்கு கீழே ஒரு முட்டு கொடுக்குறவன் ஒரு இரநூறுவா ஊப்பி நிறைய பேர் இருப்பான். இப்போ கமெண்ட்ஸில் வந்து அவனுங்க வேறு கதறுவானுங்க. இதுதான் நடக்கும், வேறு என்ன நடக்குங்கிறீங்க? வேறு எந்த மாற்றத்தையும் யாராலையும் கொண்டு வர முடியாது.
சட்ட ஒழுங்கு ரொம்ப சுமாராக தான் இருக்குது தமிழ்நாடோட சட்ட ஒழுங்கு. அதை இன்னும் மென்மேலும் மேம்படுத்த நடவடிக்கை எடுக்கணும் காவல்துறை.
ஆனால் ஸ்டாலின் சொல்கிறாரு, யாராலையும் குறை சொல்ல முடியாத ஆட்சியை நாங்கள் நடத்திட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாரு. அதை எப்படி பார்க்குறீங்க?
அப்படிலாம் கிடையவே கிடையாது. குறை நிறைய இருக்குது, யாரும் சொல்ல மாட்டேன்றாங்க. அதான் உண்மை. குறை சொன்னால் வந்து சொல்லவும் முடியல, அந்த அளவுக்கு தான் இருக்குது, அந்த அளவுக்கு தான் இருக்குது ஆட்சி.
தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு சரியாக போயிட்டு இருக்கா உங்களுடைய பார்வை?
சரியாக போகலாம் தான் என்னுடைய பார்வையில் அர்த்தம்.
எதனால்?
ஏன்னா எவ்வளோ கொலை நடக்குது, இந்த திருட்டு அந்த மாதிரிலாம் நடக்குது, அதெல்லாம் இது பண்ணணும்ல.
அதான்
முதல்வர் சரியான ஆட்சியை தான் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றோம்.
அவர் எங்கே வெளியே வர்றது, எதனா ஒரு ப்ரெஸ் மீட்டில் எதனா சொல்லணும், எதுவும் சொல்ல மாட்டேங்கிறாரு. ஜஸ்ட் இப்போ ஏதோ அந்த கொலை நடந்தது, அதை பற்றி எதனா அவர் சொல்லணும், அதுவும் சொல்ல. கள்ளச்சாராயம் செத்தா மட்டும் அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் பத்து லட்சம் கொடுக்குறோன்னு சொல்கிறாரு. அது என்ன, எப்படி அது?
ம் ம் இல்லை, இறந்தவங்களுக்கு நிவாரணம் கொடுக்கணும்.
ஆ அதுக்கு அவன் கள்ளச்சாராயம் கொடுத்து செத்துட்டவன் கொடுக்கலாமா அந்த மாதிரி?
ஆ இல்லைங்க, இறந்துருக்காங்கல்ல அவங்களுக்கு கூட.
ஆ ஓகே. அதுக்கு அதுக்கு நீங்கள் அதுக்கு என்ன பண்ணணும்? சாராய கடை ஒழுங்காக மூ மூடுறேன்னு சொன்னாங்க, மூடலை. அதுக்கு பதில் ஆல்டர்னேட்டிவாக எதனா பண்ணலாம்ல அவங்க? எந்த ஆக்ஷனாச்சும் எடுத்தாங்களா?
ம் ம்
எதுவும் எடுக்கலையே.
எடுக்கல.
ம்
எப்படி பாக்குறீங்க இந்த ஆட்சியை? சரியா தான் போயிட்டு இருக்கா
அவங்கவுங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஓகே தான் ப்ரோ.
உங்க பாயிண்ட் ஆஃப் வியூ?
என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூ எதுவும் எனக்கு தெரில. நான் இது வரைக்கும் இதோ இப்போ சென்னையில் ஒரு நாலு வருஷமாக இருக்கேன், எந்த சேஞ்சஸும் எனக்கு தெரில. ஒன்றும் இல்லை, எஸ்பி கோயில் அந்த பிரிட்ஜு கட்டுறாங்களே, எத்தனை எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க தெரியுமா? அது ரெண்டாயிரத்தி எட்டில் ஸ்டார்ட் பண்ணாங்க, இன்னும் அதை கட்டி முடிக்கல. அப்படின்னா இது எதனால் அது?
ம் ம்
அந்த ஆப்போசிட்டில் ஒரு ஹோட்டல் இருக்குது, அது எந்த கட்சி ஹோட்டல்னு நீங்கள் நினச்சி பாருங்கள். அது எதனால் ஏன் டிலே ஆச்சுன்னு தெரியும் உங்களுக்கு கட்டாததுக்கு.
ஒழுங்கு சரியா போயிட்டு இருக்கா உங்களுடைய பார்வையில?
அது நடந்ததே ஒரு போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் தான் சொல்கிறாங்க. நம்ம அதை பற்றி தெரியல. பட் இருந்தாலும் இதெல்லாம் ரொம்ப கொடூரமான ஒரு விஷயந்தான். பட் அவங்க வீட்டாண்டே அவங்க ஏரியாலேயே ஒரு பாதுகாப்பே இல்லைன்னா அப்புறம் சட்டம் ஒழுங்குக்கு த தப்பாக தானே இருக்கும்.
ம் ம்
சட்டம் ஒழுங்கு இனிமேல் கரெக்டாக இருக்கணுன்ட்டு இப்போ இன்னும் என்கவுண்ட்ரு போட்டிருக்காங்க போல். அது போல் சில ரவுடிகளுக்கெல்லாம் கொஞ்சம் பயம் இருக்கும். பொதுமக்கள் நடக்கிற போகிற இடத்துலையே வெட்டிடுறாங்க. பாதுகாப்பே இல்லை மொத்தத்தில். பாதுகாப்பு இருந்தால் இதெல்லாம் நடக்காதுல்ல.
ம் ம் இல்லை, மக்கள் மத்தியில் பொதுவாக ஒரு கருத்து இருக்குண்ணா, திமுக ஆட்சினாலே இப்படி தான் இருக்கும், கொலைகள் இதெல்லாம்.
அப்படி அப்படின்ட்டு அது காலங்காலம் சொல்லின்னு தானே இருப்பாங்க.
இப்போ அது உண்மையாக்குற மாதிரி தானே சம்பவம்.
அது உண்மையாக ஆக்குற மாரி வந்து எப்படின்னா அது அவங்களுக்கு தெரியும் என்ன எது தப்பு எது ரைட்டுன்ட்டு. அதனால் நம்மள இப்போ நம்மளே நம்மளே பார்த்துக்க வேண்டியதாக இருக்குது. போலீஸ்கார்ட்ட போனாலும் நீங்கள் ஏன் இங்கே வரீங்க அங்கே போங்கன்னுவாங்க. இப்போ நம்ம தான் கத்தி வச்சு சுற்றணும் போல்.
ம்
நம்மள பாதுகாப்புக்கு நம்ம தான் எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்கணும் போல்.
அப்புறம் எதுக்குண்ணே ஒரு ஆட்சி, ஒரு முதல்வர்?
அதுதான் ஆச்சு, எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. இனிமேல் இதுமாரி நடக்கக்கூடாது. அதனால் மக்களுக்கு பாதிப்பும் இருக்கக்கூடாது. சில ரவுடிகள் யார் யார் தப்பு பண்ணாலும் அவங்களுக்கு தண்டனை கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும். அதனால் இருக்கிற ரவுடி உள்ளேயே வச்சு எதனா பண்ணிவிடுங்க, வெளியே வர தேவையில்ல. வெளியே வந்தால் தானே இது மாதிரிலாம் நடக்குது. இவங்களே எல்லாத்தையும் பண்ணிடுறாங்களே. அதனால் இது இனிமேல் நடக்கக்கூடாது. நடக்காமல் இருக்குது அரசாங்கம் தான் இது முடிவு எடுக்கணும், நம்ம இல்லைல்ல.
சரி, நன்றி நன்றி.
ஏன்னா காவல்துறையெல்லாம் ச சரியான முறையில் இருந்தால் இந்த மாதிரி நடந்திருக்காது. இப்போ கள்ள சாராயம் அது ஒரு குடிச்சு அதோட அரசோட கவனக்குறைவுன்னு தான் நினைக்கிறேன்.
அரசோட கவனக்குறைவு தான். அரசுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
இல்லை, இதெல்லாம் சரி பண்ணணும். இது அன்றாட வாழ்க்கையில் மக்கள் வாழ்கிற மாதிரி அவங்க சரி பண்ணிக்கணும், அவ்வளோதான். வேறு என்ன நினைக்கிறேன், என்ன?
தமிழகத்தில் இந்த சட்ட ஒழுங்கு இதெல்லாம் சரியா போயிட்டு இருக்கா? ஆட்சி நல்லா தான் போயிட்டு இருக்கா? உங்களுடைய பார்வையில் எப்படி பார்க்குறீங்க?
ஆட்சி ரொம்ப மோசமாக இருக்குது. விலைவாசி எல்லாம் ஏற்றிட்டாங்க. எங்கே பார்த்தாலும் கொ ப ப கொள்ளையெல்லாம் நடக்குது. பர்ஸுங்கெல்லாம் திருடின்னு போயிடுறாங்க. இப்போ வந்து மு க ஸ்டாலின் தான் இதெல்லாம் சரி பண்ணணும்.
ம் ம் ம்
அதான் கேட்டுறேன். இப்போ விலைவாசி எந்த பொருள் எடுத்தாலும் ஜிஎஸ்டி வரி போடுறாங்க.
கூலி சேதாரம் எது எடுத்தாலும் விலைவாசி அதிகம். இப்போ துவரம் பருப்பு கோல்டு வின்னர் வாங்கினாங்கன்னு விலைவாசி ஏற்றிட்டாங்க. இதுக்கெல்லாம் மு க ஸ்டாலின் இப்போ ஆட்சியில் இருக்கிறாரு, அவர் தான் சரி பண்ணணும்.